குழு நண்பர்களுக்கு வணக்கம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து கள்ளக்குறிச்சியில் பண்ணை பார்வையிடல் மற்றும் கலந்தாய்வு நிகழ்வு சொல்லியிருக்கோம்.
சொல்லலாம்.
என்ன பண்ணையை பா பார்வைன்னு சொல்லிட்டு ஏதோ குடும்பத்தை காட்டிக்கிட்டு இருக்க அப்படிம்பீங்க. ஒரு பெருமைக்குரிய ஒரு தமிழ் குடும்பம். அப்போ ஊரில் இருக்கிறவங்களாம் தமிழர்கள் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. இந்த குடும்பங்களுக்கும் ஊரில் இருக்கிற குடும்பங்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத அடுத்து வரும் சில நிமிடங்களில் பார்க்கலாம். திரு மோகன், கள்ளக்குறிச்சி, என்ன படிச்சிருக்கீங்கன்னு?
பிஇ, எம்பிஏ, எம்எஸ்சி யோகா முடிச்சிருக்கேங்க.
இவ்வளவும் படிச்சுட்டு எத்தனை ஆண்டுகள் துபாயில் இருந்தீங்க?
ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இருந்தேன்.
பதினைந்து ஆண்டுகள் துபாயில் இருந்துட்டு ஊருக்கு வந்திருக்கிறாரு. திருமதி மோகன்.
தி தீபா வணக்கங்க.
தீபா.
ஆ
ம் நான் பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்கேங்க.
ஆ
ம்.
அக்குபஞ்சர்.
ஆ அக்குபஞ்சர் முடிச்சிருக்கேன், டிப்ளமா அக்குபஞ்சர்.
முடிச்சிருக்காங்க. வீட்டில் இல்லத்தரசியாக இருக்காங்க.
இல்லை.
திரு சித்திரன், செல்வன் சித்திரன், இவன் பிறந்ததே துபாயில் தான். அதாவது பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அங்கே தான் பிறக்கிறான். துகிலன், இதுதான் பெரிய பையன். மொத்தம் நாலு பேர். இந்த கள்ளக்குறிச்சியில் அரசு பள்ளியில் படிக்கிற, இந்த தெருவில் அரசு பள்ளியில் படிக்கிற ரெண்டே ரெண்டு குழந்தைகள் இவங்க மட்டும்தான். இதை சொல்லணும் சரியா? பாக்கி குழந்தைகள் எல்லாம் கான்வென்ட் ஸ்கூலில் போய் படிச்சுட்ருக்காங்க. நீங்கள் படிக்க வைங்கன்னு சொன்னால் நீயே துபாயில் போய் சம்பாரிச்சிட்டு வந்து துபாய்க்கு போயிட்டு வந்து என் பிள்ளையெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேணாமா, என் குழந்தையெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேணாமா அப்படின்ட்டு எல்லாம் சிபி ஸ்கூல்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் இன்டர்மீடியட், அதாவது ஆங்கில வழி பள்ளிக்கூடத்துலையும் படிக்க வச்சிட்ருக்காங்க. சரி, இதெல்லாமா ஒரு தமிழ் குடும்பங்கிறதுக்கு காரணம் இல்லைங்க, இன்னும் இருக்குது. ஆறு ஆண்டுகளாக ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு பழமொழி இல்லைங்களா? ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு பழமொழி. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இது எல்லாமே விதைகள்ங்க, காய்கறி விதைகள். இந்த தெருவில் தெருவில் வீடு வீடாக போய் யாருக்கெல்லாம் என்ன விதை வேணுமோ அதையெல்லாம் கேட்டு அவங்க அவங்களுக்கும் இந்த பாருங்க, யாருக்கு என்ன விதை வேணும் அப்படின்னு கேட்டு அவங்கவுங்களுக்கு எழுதிட்டு விதை கொடுத்துட்டு வராங்க. வீட்டுக்கு வீடாக போய் காய்கறி விதைகளை காசு கொடுத்து வாங்கி நாட்டு காய்கறி விதைகளை இலவசமாக கொடுத்துட்டு வராங்க. மிஞ்சி போனால் இதுக்கு எவ்வளோ ஆயிரம்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் செலவாகுமா, ஐநூறு செலவாகுமா? ஆனால் எல்லா வீட்லேயும் காய்கறி வரும். அப்படியே இல்லைனாலும் சில பேர் வாங்கி நாம் எங்கேயோ வச்சேன் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க காய்கறி விதையை வாங்கி, இல்லையா? நம்ம ஏன்னா வழியை கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனால் பக்கத்து வீட்டில் யாரோ ஒருத்தவங்க பொறுப்பாக போட்டு காய்ச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆஹா நம்மளும் அதை மாதிரி செய்யணும் அப்படின்னு. நான் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நம்ம அன்பு, அறம், உழைப்பு, உற்சாகம் எல்லாத்தோடு சேர்த்து நல்ல பண்பாடு, அப்புறம் இந்த மாதிரி விளைபொருள்கள், இது எல்லாமே உருவாக்கப்படணும். விளைபொருள்களும் நல்ல விளைபொருள்கள் உருவாக்கப்படணும்.
அறம் தானாகவே உருவாகி இருக்காது. அறம், இரக்கம், கருணை, மகிழ்ச்சி, கல்வி எல்லாமே உருவாக்கப்படணும். அதுக்காக உழைக்கின்ற ஒரு குடும்பம் ஆறு ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்காங்க, வீட்டுக்கு வீடாக.
ஊர் திரும்பி
சொல்லுங்கள்.
ஊர் திரும்பி ஆறு ஆண்டுகள் ஆகுது. ஐயா. ஆஹ் ஆஹ் ஊர் திரும்பி எல்லாம் வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்து இப்போ ஊரில் கிராமத்தில் தான் இருக்கிறோம். ஆஹ்
ஊர் திரும்பி, அதாவது செந்தமிழன் அவங்களுடைய இது, அந்த அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி வந்திருக்கீங்க ஊருக்கு.
ஆஹ் உள்வாங்கி ஆ செஞ்சுட்ருக்கோம், விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஊருக்கு வந்து இதையெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அவருடைய நிலத்தில் தான் பண்ணை பார்வையிடல் கலந்தாய்வு இன்றைக்கி நடக்குது. இதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் வந்து அறிமுகப்படுத்துகிறேன். இந்த மாதிரி ஓ இந்த மாதிரி எத்தனை பேர் தமிழ்நாட்டில் காய்கறி விதைகளை வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்துட்ருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆறு ஆண்டுகளாக விடாமல் செஞ்சிட்ருக்காங்க. சரியா இந்த வேலையை. அதே போல் இந்த இடத்துல ஒரு இரண்டு மூன்று பேர், எத்தனை பேர் இயற்கை விவசாயம் கள்ளக்குறிச்சியில் செய்கிறீங்க?
கள்ளக்குறிச்சியில் இப்போ ஸோ எங்கள் ஊர் சோழாங்குறிச்சி, இந்த கிராமத்தில் மூணு பேர் செய்கிறோங்க.
ஒரு கிராமத்தில் மூணு பேர் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எப்போ மிக அதிக லாபத்தை எடுத்து இலவசமாகவே தானாகவே விளைஞ்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறது மாதிரியான தமிழர் வேளாண்மை முறையில் என் எல்லா வளங்களும் எல்லா இயற்கை உரங்களும் சத்துக்களும் நிறைந்த பூமியை இவங்க இயற்கையாகவே உருவாக்கி பயிர் வச்சாலே பயிர் வச்சாலே விளைஞ்சிடணும். அந்த மாதிரி இடத்த நோக்கி இவங்க பூமியை செம்மைப்படுத்தி இவங்க காலங்காலத்துக்கு அறுவடை பண்ணி மிக அதிக விளைச்சலையும் எடுத்து உருவாக்கி காட்டணும் அப்படிங்கிறது இவருடைய லட்சியம். அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இதை உருவாக்கி காட்டின பிறகு உலகம் இவங்க பக்கம் திரும்பும். இவங்க தான் உலகை மாற்றுகின்ற புரட்சியாளர்கள். சரியா? அந்த வகையில் திரு மோகன் குடும்பத்தை ஒரு தமிழ் குடும்பமாக நான் பார்க்குறேன். அறிமுகப்படுத்தினதில் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.